ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது ஒரு சில ஆசனங்கள், அதோடு சேர்ந்த முதிரைகள். அந்த ஆசனமும் முதிரையும் ஒரே பலனை தரக்கூடிய பயிற்சிகளாக பண்ணும் பொழுது உடல் உள்ளுறுப்புகள் நன்றாக இயங்கும். அந்த வகையில் இன்றைக்கு நாம் கோமுக பச்சிமோதாசனம் அதோடு சேர்ந்த சில முதிரைகள் பார்க்க போகிறோம். இந்த கோமுக பச்சிமோதாசனம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிக அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. ஆண்களுக்கு உயிர் சக்தியை சரியாக சமமான அளவில் இருக்க வைக்கும், பெண்களுக்கு ஏற்படுகின்ற மலட்டுத்தன்மையை நீக்கக்கூடியது. அப்போ திருமணமானவர்கள், புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த கோமுக பச்சிமோத ஆசனத்தை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உணவிலும் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், மிக நல்ல பலன் கிடைக்கும். அதேபோல் மூட்டு வலி நீக்கக்கூடியது, பாத வலி நீக்கக்கூடியது, இடுப்பு எலும்பை திடப்படுத்தக்கூடியது, பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட காலத்தில் வருகின்ற அனைத்து பிரச்சனைகளுக்குமே இந்த ஆசனம் மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. சுறுசுறுப்பாக இருக்கலாம். கழுத்து தசைப்பிடிப்பு, அடிமுதுகு தசைப்பிடிப்பு, நடுமுதுகு வலி வராமல் பாதுகாக்கக்கூடியது. ஜீரண மண்டலங்கள் மிக சிறப்பாக இயங்க செய்யக்கூடியது. இன்றைக்கு உடல் எடை அதிகமாக நிறைய நபர்களுக்கு இருக்கின்றது. அது நம்ம எடுக்கக்கூடிய உணவு, எந்த ஒரு பயிற்சியும் உடற்பயிற்சி செய்யாத நிலை. அப்போ அந்த உணவில் நீங்கள் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இந்த பயிற்சியை கோமுக பச்சிமோதாசனம் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக அந்தந்த வயதிற்கு ஏற்ற தசை கட்டுப்பாடு கிடைக்கும். எந்த ஒரு பக்க விளைவு இல்லாமலே நம்ம உடம்புல அந்த தசை கட்டுப்பாடு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அந்த தசை கட்டுப்பாடு கரெக்டாக வந்தாலே மூட்டு வலி, இடுப்பு வலி, அந்த மாதிரி பாத வலியெல்லாம் வராது. உடல் எடை கூறும் கூடும் பொழுது தான் மூட்டு எலும்பு தேய்மானம், பாத வலிகள்லாம் ஏற்படுகின்றது. அப்போ நம்ம இப்பொழுதே இந்த ஆசனங்களை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். இதை பார்க்கக்கூடிய பெற்றோர்கள் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த யோக பயிற்சிகளை பள்ளி பருவத்திலே பயிற்றுவியுங்கள். நிச்சயமாக வளர்ந்து வருகின்ற பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகளே இல்லாமல் சுறுசுறுப்பாக நல்ல தெளிந்த சிந்தனையோடு வாழ்வார்கள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது கோமுக பச்சிமோதாசனம் அப்படிங்கிற ஆசனம் பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த கோமுக பச்சிமோதாசனம் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். கால் நீட்டிக்கும், ஒரு கால் மடிச்சுக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கால் பெருவிரலை தொட பாருங்கள். One two three four five six seven eight nine ten. மீண்டும் ஒரு முறை.
One two three four five six seven eight nine ten. கால் மாற்றிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten. மீண்டும் ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. இப்போ அப்படி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ ஆதி முத்திரை பண்ண போகிறாங்க சுகாசனத்தில். கட்டை விரலில் வச்சுக்கோங்க, நாலு விரலும் அடிச்சுக்கோங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குண்டலினி முத்திரை பண்ண போகிறாங்க. கட்டை விரல்னால ஆள்காட்டை விரல் நுண்ணியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மேத்தில் பெருவிரல். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை, நடுவிரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அர்த்த பத்மாசனத்தில் ஆதி முத்திரை.
மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குண்டலினி முத்திரை இடது கை கீழே வச்சுக்கோங்க. ஆள்காட்டி விரல் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நாலு விரலும் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல்னால ஆள்காட்டி விரல் நுனியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை நடுவிரல், பெருவிரல் நுனி. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் ஆதிமுத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குண்டலினி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆகாய முத்திரை நடுவிரல், பெருவிரல் நுனி. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை மிக பொறுமையாக நிதானமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. வயதானவர்கள் அந்த ஆசனத்துக்கு முயற்சி பண்ண வேண்டாம், இந்த முத்திரைகளை பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. அனைத்து பலன்களும், அந்த யோகாசனத்தினுடைய பலன்கள் என்னென்ன சொன்னனோ அவை அனைத்துமே இந்த முத்திரைகளிலே கிடைக்கும்.
காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இல்லத்தில் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணலாம். இன்றைய காலகட்டத்தில் நாம் முதலில் படிக்கக்கூடிய கல்வி நமது உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கிடணும், மனசு அமைதியாக வச்சுக்கணும். இந்த இரண்டையும் கொடுக்கக்கூடியதான் யோகக்கலை. தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.